சினிமாவை பொறுத்த வரைக்கும் நடிகர்களுக்கு எத்தனை வயசானாலும் அவங்க ஹீரோவாக நடிப்பாங்க. ஆனால் நடிகைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயசு தாங்க ஹீரோயினாக நடிக்க முடியும். அதுக்கப்புறம் அக்கா குணச்சித்திர வேடத்தில் நடிப்பாங்க. இன்னும் சில நடிகைகளுக்கு வயசானதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்க சான்ஸ் கிடைக்காம போயிடும். அதனால் சீரியலில் நடிக்க போயிடுவாங்க. சீரியலில் அவங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குங்க. அப்படி சினிமாவில் இருந்து சீரியலுக்கு போன ஒரு நடிகையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1989 கேரளாவில் பிறந்தவங்க தாங்க மித்ரா குரியன். ஒரு துணை நடிகையாக தன்னோட திரைப்பயணத்தை ஆரம்பித்தாங்க. 2004 இவங்க மலையாள படம் மூலிமா சினிமாவில் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் தன்னோட படிப்பை முடிக்க கொஞ்ச காலம் சினிமாவை விட்டு ஒதுங்கிட்டாங்க. அப்புறம் தமிழில் நடிகர் பிரசன்னாவுக்கு ஜோடியாக சாது மிரண்டான்னு ஒரு படத்தில் மித்ரா குரியன் நடித்தாங்க. தொடர்ந்து சூரியன் சட்டக்கல்லூரி, காவலன், கந்தா, புத்தனின் சிரிப்பு போன்ற படங்களில் நடித்தாங்க. காவலன் படத்தில் அசினுக்கு ஈக்குவலான கேரக்டரில் மித்ரா நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் ஹீரோயின் சொல்லலாம். இருந்தாலும் இவங்களால சினிமாவில் ஒரு பெரிய அடையாளத்தை எட்ட முடியலங்க. அதனால் டிவியில் நடக்கிற ரியாலிட்டி ஷோவில் கொஞ்ச நாள் ஜட்ஜாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தொலைக்காட்சி நாடகங்களில் நடிக்க தொடங்கிட்டாங்க. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் பிரிய சகின்னு ஒரு சீரியல் மூலிமா நடிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ சன் டிவியில் ஒளிபரப்பாகிற ரேவதி, தலைவாசல் விஜய் நடிக்கிற அழகுன்னு ஒரு சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. ஆரம்பத்தில் ஒல்லியாக இருந்த மித்ரா குரியன் இப்போ கொஞ்சம் குண்டாயிட்டாங்க. அந்த புகைப்படங்கள் இப்போது இணையதளத்தில் வைரலாக பரவிட்டு வருதுங்க. Mithra Kurian lady super star நயன்தாராவோட நெருங்கிய உறவினர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மித்ரா குரியனோட நடிப்பு பற்றி உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.